ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः. பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமः. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சசுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது ஏழாவது அத்தியாயம் ஞான விஞ்ஞான யோகத்தில் இரண்டாவது ஸ்லோகம். ஞானம் தேகம் சவிஜானம் இதம் வக்ஷ்யாம்ய அசேஷதः யஜ்ஞாத்வா நேக பூயோன்ய யஜ்ஞாத்தவ்யம் அவசிஷ்யதே. ஞானம் தேகம் சவிஜானம் இதம் வக்ஷ்யாம்யசேஷதः அசேஷதः யஜ்ஞாத்வா நேக பூயோன் யஜ்ஞாதவ்யம் அவசிஷ்யதே. இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், எதை எதை யஜ்ஞாத்வா எதை உணர்ந்த பின்னர், ஈக இங்கு, பூயகா மறுபடியும், அந்யது வேறொன்றையும் உணர வேண்டியது இல்லையோ, ஞாதவ்யம் ந அவசிஷ்யதே எதை உணர்ந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லையோ. அதாவது ஒரு விஷயத்தை நம்ம ஒரு இடத்துல சரியான அளவில் உணர்ந்து கொண்ட பின்னர் பின்னர் அங்கே மறுபடியும் இன்னொரு விஷயத்தை புரிஞ்சு கொள்ள வேண்டிய அவசியம் இருக்காதோ, அதில் அவசியம் அதாவது புரிஞ்சு கொள்ளுறதுக்கு இன்னும் எதுவும் பாக்கி இல்லை. ஒரு தடவை புரிஞ்சுட்டாலே மொத்தமாக பூரணமாக சரியாக புரிஞ்சுன்ற முடியும். அது இந்த சவிஜானம், இந்த அனுபவத்தோடு கூடிய ஞானமானது அசேஷதா முழுவதும், அகம் நான் உனக்கு வக்ஷ்யாமி உரைக்கின்றேன். அதாவது பெருமாள் ஸ்லோ போன ஸ்லோகத்தில் என்ன சொன்னார்? ஸ்ருணு நான் உனக்கு சொல்லிக் கொடுக்குறேன் ஒரு சின்ன டெக்னிக்கு, அதை கேட்டுக்கோ அப்படின்னு சொன்னார். அந்த டெக்னிக்கு என்னன்னு கேட்டாக்க அவன் அப்படியே ஆ க்யூரியாசிட்டியோட ஒரு என்ன சொல்ல போகிறார் பெருமாள், என்னமோ கற்றுக்கோ நான் சொல்லி கொடுக்குறேன்றாரே அது என்னது அப்படின்னு சொன்னால், இதுக்கு மறுபடியும் இன்னொரு பீடிகை இந்த ஸ்லோகத்தில் என்ன இருக்கார், ஒரு ஜஸ்ட் ஒரு ஐடியா தான் சொல்கிறார். எந்த ஒரு விஷயத்தை நன்னா தெரிஞ்சின்ற பிறகு மறுபடியும் ஒரு விஷயத்தை நன்னா தெரிஞ்சுக்கிறதுக்கு எதுவுமே மிகுதி பாக்கியே இருக்காதோ, ஒரு தடவை கற்றுண்டாலே எல்லாமே நன்னா கற்றுண்டா மாதிரி ஆயிடுமோ, ஒரு தடவை கற்றுண்டாலே எல்லாமே சரியாக வந்துடுமோ, அது என்னதோ அதை உனக்கு அந்த கூடிய அனுபவத்தோடு கூடிய ஞானத்தை உனக்கு வக்ஷ்யாமி நான் உரைக்கிறேன். அதாவது யஜ்ஞாத்வா அப்படின்னு சொன்னால் ஏன அஸ்ருதம் ஸ்ருதம் பவதி, எது கேட்குறதோ அது கேட்கலையோ கேட்டது கேட்டதாக இருக்கிறது. அமதம் மதம் அவிஜாதம் விஜாதமிதி, எதனால் கேட்கப்படாதது கேட்டதாகும், அறியப்படாதது அறிந்ததாகும், அனுபவித்து உணர முடியாதது அனுபவித்து உணர்ந்ததாகவும் ஆகுமோ. அதை அறிந்தால் எதை அறிந்தால் எல்லாவற்றையும் அறிந்ததாகுமோ அப்படின்னு. அதாவது அந்த சாந்தோக்ய உபனிஷத் அப்படிதான் சொல்றது. அஸ்ருதம் ஸ்ருதம் பவதி, அமதம் மதம் அவிஜாதம் விஜாதமிதி, எதனால் கேட்கப்படாதது கேட்கப்பட்டதாகும், அறியப்படாதது அறிந்ததாகும், அனுபவித்து உணரப்படாதது அனுபவித்து உணர்ந்ததாகவும் ஆகுமோ. எதை அறிந்தால் எல்லாம் அறிந்ததாக ஆகுமோ அதை பற்றி நான் உனக்கு இங்கே சொல்கிறேன் அப்படின்னு பெருமாள் இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். அதாவது விஞ்ஞானம் என்பது என்ன? விஞ்ஞானம் என்பது ஒரு பொருளை நன்றாக அறிவது. இதுதான் முதல் ஸ்லோகத்திலே சொன்னோம். ஒரு பாலை வந்து பார்த்தவன் ஆமாம் பார்த்தானே, நானும் தெரியும் தெரியுமே பால் அப்படி இருக்குமே, குடம் குடமாக வச்சுருப்பாளே அப்படின்னு பாலுன்னா என்னன்னே தெரியாமல் இங்கேருந்தே அவர் சொல்லிட்டு இருக்கார். ஆனால் பால் தெரியும், பசுக்கிட்டேருந்து பால் கறக்கலாம், அந்த பால் இப்படி இருக்கும், பளபளன்னு இருக்கும். பளபளன்னு இருக்குமா? இல்லை இல்லை வெள்ளையாக இருக்கும். அப்புறம் என்ன கலரே சொல்ல மாட்டேன்ற அப்படின்னு. பாலின் நிறம் வெண்மை அப்படின்னு முதல் கிளாஸ்லேயே சொல்லி கொடுத்துருப்பா. இன்றைக்கி வந்து அறுபத்தஞ்சாவது வயசில் பால் பளபளன்னு இருக்குன்ற அப்படின்னு. ஆமாம்மா தெரியாது அப்படின்னு. அதாவது பால் ஒன்று இருக்கும்னு சொல்கிறவன் சாதாரண ஆள். அப்புறம் பால் இப்படிலாம் இருக்குமே, பால் இப்படிலாம் இருக்கும், நாங்கள் அது கேட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னால் அவன் அஜ்ஞானி. பால் நன்னா இருக்குமே, இப்படி காய்ச்சி இப்படி சாப்பிட்டா நன்னா இருக்கும், பாலில் இதெல்லாம் ஆடு பண்ணி சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும், பாலை நன்னா குறுக்கினா அதை பாலை நன்னா சுண்டை காய்ச்சி சுருக்கினா அதில் இன்னும் இதெல்லாம் வரும், இப்படி டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் அவன் வந்து விஞ்ஞானி போக அவன் என்ன சொல்கிறான், அதாவது ருசி கண்டவன் விஞ்ஞானி. பகவானை கண்டு அவனுடன் உறவு கொண்டாடுவது விஞ்ஞானம். பெருமாளை தெரிஞ்சுக்கணும். பெருமாள்கிட்ட என்னெல்லாம் கிட்ட போனால் அருகாமையில் இருந்தால் என்ன கிடைக்கும், எதுக்கு அருகாமையில் போகிறதுக்கு தெரி தெளிவாக இருக்கணும். எட்டி நிற்கிறத காட்டாலும் பெரியமா பெருமாளோட கூடவே நம்ம இருக்கிறதுக்கு தெரிஞ்சுக்கணும். ஏன்னு கேட்டால் இத்தனை பெரிய நம்மளுக்கு சரீரம் இருக்குது, ஏன் ஒரு யானை இருக்குது, உலகத்திலே பெரிய உருவம் கொண்டது யானை தான் அப்படின்னா யானையோட அத்தனை பெரிய சரீரத்துக்குள்ள அதுக்கு ஒரு உயிர் இருக்குது. அந்த உயிர் என்ற வார்த்தையில் யானையோட உயிராக இருந்தாலும் இது போல் ஒரு ந நம்மளை போல் மனுஷனுக்கு நடுவில் இருக்கிற உயிராக இருந்தாலும் பெரிய சரீரத்தை இருந்தாலும் சாதாரண ஒரு மனுஷ சரீரத்தில் இருந்தாலும் இன்னும் குட்டி குழந்தை இப்போ தான் இன்றைக்கி மூணு நாள் தான் ஆயிருக்கு ஒரு குழந்தை பிறந்து அப்படின்னா அதுக்குள்ளே இருக்கிற உயிராக இருந்தாலும் அந்த உயிரில் வித்தியாசம் கிடையாது. ஆனால் இந்த உயிரோட எது இருந்தாலும் இந்த உயிர் பகவானோடைய சரீரத்தில் அவர் ஒரு அங்கம்.
அது எங்கே இருக்குமோ, எந்த இருந்தாலும் இந்த எல்லா சல உலகத்தில் இருக்கிற சகல உயிரும் சேர்ந்தது பெருமாளுக்கு சரீரம் அப்படின்னு சொன்னால் நம்ம எப்படி பெருமாளை விட்டு விலகி ரொம்ப தூரம் இருக்க முடியும்? நம்ம உணர்ந்துக்கிறோம், நம்ம பெருமாளோட திருவடியில் இருக்கிற ஒரு துகளில் இருக்கிற உயிரா, இல்லை பெருமாளோடைய அந்த கால் நகத்தில் திருவடி தாமரைக்குள்ளே இருக்கிற இடத்துல இருக்கா, எதா இருந்தாலும் இந்த உயிர் அவனுக்கு சொந்தம். தற்சமயத்திலுக்கு இந்த கர்மாவை தொலைக்கிறதுக்காக இந்த சரீரத்தை இதுக்கு கொடுத்து போய் அனுபவிச்சுட்டு என்ன கர்மா தொலைக்க முடியுமோ தொலைச்சுட்டு வா அப்படின்னு பெருமாள் சொல்லி கொடுத்து அனுப்பியிருக்கார். அதை வந்துட்டு அதை வந்துட்டு என்ன பண்ணுறோம், அந்த சரீரத்தில் இருக்கிற இருக்கிற வரைக்கும் அந்த கர்மாவை எவ்வளோ தொலைக்க முடியுமோ தொலைச்சுட்டு நல்ல புத்தி சத் விஷயங்களில் பழகி பழகிக்கிறது, அப்புறம் பெரியவாளோட சகவாசம் அதெல்லாம் இருந்ததுன்னா ஆச்சாரியர் அனுகிரகமும் கூடி வருது அப்படின்னு சொல்ல வைங்க. ஆச்சாரியரோட அனுகிரகம் கூடி வரும்பொழுது பெருமாளுடைய சித்தமும் சிறப்பாக இருந்ததுன்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? பர சரணாகதி பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். சரணாகதி பண்ணிட்டாலே நம்மளுக்கு என்ன வந்த இந்த சரீரத்தை கொடுத்து பெருமாள் அனுப்பினாரே, அனுப்பிட்டு கர்மானுசாரேன தான் கிடச்சிது இது இந்த சரீரம் அகஸ்மாத்தாக தான் கிடச்சிது. அகஸ்மாத்தாக கிடச்சது ஒரு பெண் பெண் சரீரம். அகஸ்மாத்தாக கிடச்சிருக்கு எதிர உட்காந்துருவரோட சரீரத்தில் இருக்கிற அந்த உயிருக்கும் அகஸ்மாத்தாக தான் ஒரு ஆண் சரீரம் கிடச்சிருக்கு. ஏன்னா அது வந்த கர்மாவை தொலைக்கிறதுக்கு அந்த ஆண் சரீரம் அதுக்கு வேணும். இந்த கர்மாவை தொலைக்கிறதுக்கு இந்த உயிர் உள்ளே இருக்கிற ஆத்மாவுக்கு ஒரு பெண் சரீரம் இருந்தாலே போகிறோம், அதுக்கு உண்டான கர்மாவை அதை தொலைச்சிடும். பகவத் சங்கல்பமும் ஆச்சாரியர் அனுகிரகம் இருந்தால் அது என்ன பண்ணும், அது தன்னடைவே ஆச்சாரியர்கிட்ட சென்று விஞ்ஞாபித்து சரணாகதி பண்ணித்துன்னு வைங்க. இந்த கிடைச்சிருக்கிற சரீரத்தை விட்டுட்டு போகும்போதே தேகவசான காலத்திலே முக்தி. அது என்ன பண்ண வேண்டாம், எதுவுமே செய்ய வேண்டாம். அதனால் கர்மா செய்துவிடும் அப்படின்னு சொன்னால் கர்மா இருக்கணும். முதல்ல கர்மா வர்ணாசிரமத்துக்கு தர்மத்துக்கு ஏற்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் கர்மாவை செய்யணும். அந்த நே போன அத்தியாயம் ஆறாவது அத்தியாயம் வரைக்கும் பெருமாள் கர்மாவை விடாத செய்யணும் தான் சொல்கிறார். இங்கேயும் அதுபோல் கர்மாவை தொடர்ந்து செய்துண்டு வரும்பொழுது தான் உனக்கு அதுலேருந்து என்ன கிடைக்கும், ஞானம் கிடைக்கும். ஞானம் கிடைச்சி மொள்ள உன்னை சுதாரிச்சிக்கும் பொழுது தான் அதன் அடிப்படையிலே கிடைத்திருக்கக்கூடிய ஞானத்தின் அளவை பொறுத்து, ஞானத்தில் இருக்கிற விசுவாச பொறு பொறுத்து நம்மளுக்கு பக்தி கிடைக்கும். அந்த பக்தியில நிலை பெற்று நின்னாதான் மேலே வந்து என்ன பரஜானம், பெருமாளை பற்றின சிறப்பான உணர்வுகளை உபாய பார்த்தோம் இல்லையா, அந்த அவ்வியக்தமாக இருக்கிற கிளியரு, வியக்தமாக இருக்கிற கிளாரிட்டி, அன்கிளியரு கிளாரிட்டி ரெண்டுத்துலேயும் நம்மளுக்கு போக போக என்ன கிடைக்கும், தெளிவு கிடைக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். அதை இங்கேருந்தே சொல்ல துவங்குறார். ஏழாவது அத்தியாயத்திலேருந்தே உனக்கு சொல்கிறேன், சொல்லி கொடுக்குறேன்.
ருசி கண்டவன் விஞ்ஞானின்னு சொன்னால் பகவானை கண்டு அவனுடன் உறவு கொண்டாடுவது அவசியம். அப்பெருமாளுக்கு சேர்ந்தவன் நான், தொண்டனுக்கு தொண்டன் அப்படின்றத மனசில் ஒரு ஒரு க்ஷணமும் வாங்கிண்டா நிச்சயமாக சுவாமி நம்மளுக்கு நல்ல வழி காட்டுவார். இவனுக்கு போகிறதுக்கு பெரிய ராஸ்தா, கல் முள்ளெல்லாம் இருக்காது, நல்லா அழகாக போட்ட நாலு விதமான நாற்கரங்கள் கொண்ட ச சாலை சொல்கிறோமே, அதுபோல் நான்கு விதமான வழிகளில் மேலே போகிறதுக்கு சுவாமி வழிகாட்டுவார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அடுத்த ஸ்லோகத்தில் சுவாமி இன்னும் என்ன சொல்லிக் கொடுக்குறார் அப்படின்றத பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.